Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை அழகி பாப்பாவை கீழே படுக்க வச்சேன், எதுக்கு இப்படி கீழே படுக்க வச்சிருக்கீங்க, சும்மா என் கூட அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை மேலே படுக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டைமில் பாப்பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வீட்டில் எல்லாருமே எழுப்பி வெளியே கூட்டிகிட்டு வராங்க. என்ன பாப்பா என்ன ஆச்சு அப்படின்றாங்க. எனக்கு குல்பி ஐஸ் வேணும் அப்படின்றாங்க. சூர்யா கோவப்பட்டு இந்த குல்பி ஐஸ்க்காக எல்லாருக்கும் எழுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இல்லை ஆசிரமத்தில் இது மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சாரி அப்படின்றாங்க. இல்லை எனக்கு குல்பி ஐஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. உடனே சூர்யா வந்து குல்பி ஐஸை நிப்பாட்டி குல்பி ஐஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாரி பாப்பா சாப்பிடுவாங்க. அப்புறம் எல்லாருமே குல்பி ஐஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு தாத்தாவை சொல்கிறாங்க. அப்புறம் ஃபேமிலி எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாப்பா இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலைகளை பார்க்கறதுக்காக எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து எல்லோரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. மகா இருந்துட்டு இது மாதிரி பாப்பாவை காணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. இந்த இது பாப்பாவை காணுமா? ஆமாம், மறுபடியும் அந்த குட்டி சத்தம் எங்கே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி தேடும்போது நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கோடீஸ்வரி கூட்டிகிட்டு வருவாங்க. ஆமாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கன்றாங்க. சும்மா தான்றாங்க. ஏமா வரமாட்டேன்னு சொன்ன உடனே போயிடுறேன். உடனே போகிற ஒன்றும் ஒரு வாரம் இருந்துட்டு போ. ஆமாம் ஒரு வாரம்னா விடிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு சித்ரா சொல்கிறாங்க. ஏன் என் அம்மா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, அப்புறம் என்ன என் அம்மா பற்றி அது இதுன்னு பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு சித்ராவை பிடிச்சி பயங்கரமாக திட்டி விட்டாங்க. உன் அம்மா ஒரு வாரம் என்ன 9 வாரம் கூட இங்கே தங்கிட்டு போட்டோம், எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு கோடீஸ்வரி, நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா, நீ இங்கே இரு, ஆசத்துல இருந்து நீ இங்கே இருந்துட்டு போன்றாங்க. சரி ஓகேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அழகி கூட ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏம்மா வரமாட்டேன்னு சொன்னேன்? இல்லடி நான் வரமாட்டேன்னு இல்லை, உங்களை எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் வந்தா அப்படின்வாங்க. சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சூர்யா வந்து என்னை வந்து ஃப்ரெண்டாக எடுத்துக்கினே சொல்லு, இங்கே பாருங்க எல்லாரும் முன்னாடி என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, அப்படி கேட்டால் தான் சொல்லுவேன் தான் இப்போ கேட்டுட்டு இருக்கேன். சூர்யா என்னாச்சுப்பா, என்ன பேசிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுறாங்க. இங்கே பாருங்க நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களோட ஃப்ரெண்டாலாம் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக போயிடுறாங்க. உடனே இந்த இடத்துல என்னதான் பண்ணி இவன் மனசில் இடம் பிடிக்கிறதுனே தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா வந்து இன்னும் எண்ணி 3 நாள் தான் இருக்குது, அந்த 3 நாளில் இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தால் தான் இதில் யாருடைய குழந்தை அப்படின்னு தெரிய வரும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தருடைய குழந்தைன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒருத்தரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்றாங்க. அப்புறம் எல்லாரும் கௌதமா பார்க்குறாங்க. கௌதம் இருந்துட்டு எதுக்காக எல்லாம் என்னையும் பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ராமிஸாக இந்த குழந்தைக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லை சரிங்களா, தேவையில்லாத எல்லாரும் என்ன சந்தேகப்படாதீங்க, அந்த ரிப்போர்ட் வந்து பிறகு அப்புறம் நிரூபிச்சா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல அப்படி யாருடைய குழந்தை நான் தெரியுதுன்னு பார்க்கலாம், அது நாளுக்கு நாள் ஆக ஆக எனக்கும் பயமாக தான் இருக்குன்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே இன்னும் 3 நாள்னு ஒன்று இன்னும் பயப்படுறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல இந்த குழந்தை இந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சு இந்த குழந்தையை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்களா, இல்லை இந்த குழந்தையை வீட்டை விட்டு அனுப்ப முடியாமல் இந்த வீட்டிலேயே இருக்க வச்சுக்க போகிறாங்களான்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.